இது அவரைக்காய். வணக்கம் நண்பர்களே. இந்த அவரை செடி நல்லா காஞ்சி போச்சு, தெரியுதா? சங்கராந்திக்கு செய்வோமே, அதுதான் இது அவரைக்காய். சங்கராந்தினா நம்ம போகி பண்டிகை அன்னைக்கு இரவு இதை வேக வைத்து சாப்பிடுவாங்க. பாருங்கள் அவரைக்காய். நான் இன்னைக்கு சாயங்காலம் இதை பறித்து செய்வேன். அனைவரும் தோட்டம் இருக்கிறீங்க, பறித்து செய்யுங்க. பாருங்க, நல்லா முத்தி போச்சு. தோட்டம் இல்லாதவங்களுக்கு தான் கஷ்டம், விலைக்கு வாங்கணும். எங்ககிட்ட என்னமோ கம்மியாக தான் வாங்குவாங்க, ஆனால் விற்கிறவங்க தான் கொஞ்சம் லாபம் வச்சு விற்பாங்க. வாங்கி தான் ஆகணும். இந்த வருஷம் அவ்வளோ சரியில்லை செடி, ரொம்ப மழை பெஞ்சதுனால எல்லாம் போச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. பாருங்கள் பூ அவரைப்பூ. யாருக்கு அவரைக்காயெல்லாம் பிடிக்குமோ ஒரு கமெண்ட் போடுங்க, ஒரு லைக் போடுங்க. மசாலா வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். தேங்காய் போட்டு நல்லா ஆட்டி, உரலில் ஆட்டணும், மிக்சியில் போடாமல் உரலில் ஆட்டி மசாலா வச்சு தேங்காய், கடலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு மசாலா வச்சு பிறகு அவரையில் இருக்கிற அந்த மேலே அந்த தோல் எடுத்துடணும், தோலை நீக்கிடணும். அதுக்கு நீக்கினா தண்ணியில் போட்டு நசுக்குனா தனியாக வந்துடும். அதன் பிறகு நீங்கள் மசாலா போட்டு சமையல் குழம்பு வைத்தா சூப்பராக இருக்கும் சாப்பிட. ஓகே நண்பர்களே, பாருங்கள், லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. வியூஸும் போகல, வாட்ச் ஹவரும் போகல, கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். பாய்.